ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தல நீங்கள் இல்லாமல் இது வந்து சாத்தியமே வந்து கிடையாது. எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்ததே வந்து நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு shivam dube பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் முடிஞ்சு ஒரு சூப்பரான ஒரு விஷயத்தை வந்து செஞ்சுருப்பார். Shivam Dubeவை இப்போதைக்கு வந்து சிஎஸ்கேல ஒரு இம்பாக்ட் பிளேயராக வந்து பயன்படுத்துகிறாங்க. அவருக்கான வேலையை அவர் வந்து ஒரு ஒரு மேட்ச்லையுமே வந்து செஞ்சுட்டு போயிடுறாரு. தூபே வந்து சிஎஸ்கேல ஒரு சில சீசன்களாக ஆடிட்டு இருக்காரு. ஆரம்பத்தில் அவர் வந்து சொதப்புவார், அதிகமாக பாலை வந்து வேஸ்ட் பண்ணுவார். பட் இருந்தாலும் அவரை வந்து ரிலீஸ் பண்ணாமல் தொடர்ந்து அவருக்கு வந்து சான்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. ரீசன் என்னென்னா, தூபே இருக்க ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு அவரால் பெரிய பெரிய சிக்ஸர்கள் வந்து ஸ்பின்னர்ஸ் ஓவரில் வந்து அடிக்க முடியும். அந்த ஒரு ரீசனால தான் வந்து அவரை தொடர்ந்து வந்து தோனி சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தார். இப்போ அதற்கான பலன் வந்து சிஎஸ்கே கிடைச்சிட்டு இருக்கு ஒரு ஒரு கேம்லையும். இப்போ இந்த கேமில் குஜராத்துக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பந்தில் ஐம்பத்தி ஒரு ரன்னு, ரெண்டு ஃபோர் அஞ்சு சிக்ஸ். ஸோ அவரோட ரோல் வந்து இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸை மிடில் ஓவர்ஸில் அடித்து வெ நொறுக்கணும். அதை அவர் பாட்டுக்கு வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஐம்பத்தோரு ரன்னு ஒரு ஹாஃப் செஞ்சுரி போட்டிருக்காரு. சிஎஸ்கேல வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டு, ரச்சின் ரவீந்திரா நாற்பத்தாறு நாற்பத்தாறு ரன் தான் அடிச்சிருப்பாங்க, ஃபிஃப்டி போடலை. பட் தூபே மட்டும்தான் ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருப்பார். அந்த வகையில் தூபேவுக்கு தான் வந்து man of the match award வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ அந்த சமயம் பார்த்தீங்க அப்படின்னா தூபே வந்து அந்த அவார்டை வந்து தோனி கையால் வாங்கியிருப்பார். தோனி கூட சேர்ந்து அந்த அவார்டை வந்து வாங்குவார். அதே மாதிரி இந்த கேமில் அவர் நல்லா ஆடினதை பற்றி பேசும்பொழுது எனக்கு வந்து வாழ்க்கை கொடுத்ததே வந்து தோனி தான். ஸோ ஆரம்பத்தில் வந்து ஒரு ஒரு டீமுமே வந்து சரியாக எனக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுக்க மாட்டாங்க, எனக்கு வந்து பிளேயிங் லெவலில் சான்ஸ் கிடைக்காது, இல்லைனா வந்து ரிலீஸ் பண்ணிடுவாங்க. பட் சிஎஸ்கே தான் தொடர்ந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே இருந்தாங்க. ஆரம்பத்தில் ஒரு சில சீசன்கள் வந்து நான் செட்டில் ஆக டைம் ஆனிச்சு. ஆனால் அதுக்கு அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணி எனக்கு வந்து சான்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதனால தான் இன்றைக்கி என்னால் வந்து இவ்வளோ சிறப்பாக வந்து செயல்பட முடியுது. அதில் தோனியோட பங்களிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தலை மட்டும் இல்லை அப்படின்னா எந்நேரம் நான் வந்து காணாமல் போயிருப்பேன். ஸோ இந்த அவார்டுக்கு காரணமே வந்து தோனி தான் அப்படிங்கிற மாதிரி தூபே பார்த்தீங்கன்னா வந்து பேசியிருப்பார். நன்றி.